அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மறுபடியும் இந்த டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க வாய்ப்பு கொடுத்த ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். தேவனுக்கு மகிமை. இப்பொழுதும் இந்த நாளில் தேவன் தருகின்ற வார்த்தைகளை நாம் சற்று தியானிக்க போகிறோம். அதற்கு முன்னால் ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி, நன்றி சுவாமி, நன்றி. கர்த்தாவை மட்டும் காத்த எபனேசரே ஒரு ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி கர்த்தாவே. கர்த்தர் வார்த்தை தந்தார், அதை பிரசுத்தம் பண்ணக்கூடிய கூட்டம் மீதி என்று அப்போஸ்தலன் சொல்லும்போது நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். ஆம் கர்த்தாவே, நீர் இந்த வார்த்தைகளை சொல்வதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். கர்த்தாவே, அது நீர் அனுப்புகிற வார்த்தை என்றே மக்களுக்கு துணிக்கட்டும். காதில் மட்டுமில்லை, இருதயத்திலும் பதியட்டும். நன்மையானவைகளை செய்யும் சுத்தமான வார்த்தைகளை வெளிப்படுத்துவீராக. அனுப்பின காரியமாக அதை வாக்கிய பண்ணவும் செய்யணும் என்று கெஞ்சுகிறோம். கிருபையார் மீட்டுக்கொள்ளும். வார்த்தை வல்லமை உள்ளது. வார்த்தை அனுப்பி குணமாக்குகிற தேவன் வார்த்தை கேட்கின்றவர்களுக்கு கர்த்தாவே ஆன்மீகத்திலும் சரீரத்திலும் ஆ தேவனை விடுதலையும் குணப்படுதலும் உண்டாக வேண்டும் என்று கெஞ்சி கிருபையார் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் தியானிக்கிற காரியம் என்னவென்றால், ஆதி மனிதன் தேவனுடைய வார்த்தையை மீறினபடியினால் அந்த ஆதி மனிதனுக்கு பிறந்த சந்ததிகள் தான் இன்று பூமி முழுவதும் இருக்கிறது. நாமும் அந்த சந்ததிகள் தான். ஆனபடினால மனிதன் மேல் சாபம் இருக்கிறது. அதிலிருந்து எப்படி விடுதலை பெற வேண்டும் என்று நமக்கு வேதம் சொல்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த விடுதலை நமக்கு தருவதற்காக தான் குமாரனாகிய கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவருடைய மரணத்தினாலே மட்டுமே, அவருடைய இரத்தத்தினாலே மட்டுமே ஒரு மனிதனுக்கு சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும், ஆசீர்வாதம் உண்டாகும், நித்தியத்தில் அவன் இடம் பெறுவான் என்று வேதம் சொல்லுகின்றது. இங்கே நாம் இப்படி ஒரு சமூகத்தை பார்க்க போகிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. மீகா என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதன் இருந்தான். அந்த மனிதன் தன்னுடைய தாய் வைத்திருந்த பணத்தில் ஒரு ஆயிரம் வெள்ளிக்காசை திருடி எடுத்து விட்டார். எடுத்து விட்டபடியினால் அந்த தாயார் தினமும் அந்த மகன் மேல் சாபம் கூறிக்கொண்டே இருந்தார்கள். இவருக்கு இவர் தான் எடுத்தார் என்று அந்த அம்மாவுக்கு தெரியும். அந்த சாபம் நம்மை பார்த்தான் சொல்லுகிறார்கள் என்றும் தெரியும். அதை கேட்ட மாத்திரத்தில் இவருக்குள்ளே ஒரு உணர்வு ஏற்பட்டு இந்த சாபம் நமது மேல் பலித்து விட்டால் என்ன பண்ணுவது என்று எண்ணி அவர் உடனே தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொண்டார். அதை ஒத்துக்கொண்டு அதை நிவர்த்தி செய்தார். எந்த காரியம் செய்தாரோ அதை திரும்ப செலுத்திவிட்டார் என்று வேதம் சொல்கின்றது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதாகமத்தை கையில் வைத்து அவைகளை படிக்கிற உங்களுக்கு நான் சொல்கின்றேன். அதாவது வேதத்தை நாம் நன்கு படிக்கிற வசனங்களை கருத்தாய் படித்து, அதாவது நம்மில் இருக்கிற சாபங்கள் சாபக்கேடுகள் மாறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சரியாக தெரிந்து கொண்டு அவைகளின்படி அந்த வழியாக நாம் தேவ நன்மையை பெற வேண்டும். பாருங்கள், இந்த அம்மா தினமும் சாபம் கூறுகிறார்கள். இப்பொழுது மிக என்ன செய்கிறார்? நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை நான் இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
எப்ராயிம் மலை தேசத்தனாகிய மீகா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் இருந்தான்.
ஆ ம்
அவன் தன் தாயை நோக்கி, உன்னிடத்திலிருந்த ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசு களவு போயிற்றே, அதை குறித்து என் காதுகள் கேட்க நீ சாபமிட்டாயே, அந்த பணம் இதோ என் கை என்னிடத்தில் இருக்கிறது, அதை எடுத்தவன் நான் தான் என்றான்.
ஏ ம் ம் ம்
அதற்கு அவன் தாய், என் மகனே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்றாள்.
அப்போ அதே வாயினால் தான், அதாவது முதலாவது சாபம் வந்தது, ரெண்டாவது அதே வாய் தான் ஆசீர்வாதத்தையும் கூறுகின்றது. தேவனுக்கு மகிமை. வேதத்தில் நமக்கு எழுதி தந்திருக்கிறது, தேவனுடைய திருவாக்கியங்களை கை கொள்ளும் போது ஆசீர்வாதம், அதை கை கொள்ளாதவர்கள் மேலே வேதமே அந்த சாபத்தை கூறியிருக்கிறது. ஆனபடியினால அதிலிருந்து விடுதலை பெற என்ன செய்ய வேண்டும்? மிக என்ன செய்தார்? அந்த சாபம், அம்மா போடுற சாபம் நமது மேல் பலித்தரப்படாது, நம்முடைய சந்ததிகள் வந்துடக்கூடாது, நாம் கையிடும் காரியங்களில் வந்துவிடக்கூடாது, நம்முடைய காரியங்களில் அந்த சாபம் வந்துடக்கூடாது என்று சொல்லி அவர் போய் அம்மாவிடத்தில், அம்மா அந்த பணத்தை எடுத்தது நான் தான், ஆனபடினால அதை நான் இந்த இருக்கு அந்த பணம், அதை தந்து விடுகிறேன் என்று சொன்னபோது அந்த அம்மாவுடைய வாயிலிருந்து என்ன வந்தது? மன்னிப்பு மட்டுமல்ல, மகனே நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று. கர்த்தரால் ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு, அதாவது அவனிலே இருக்கிற உணர்த்தப்படுகிற தெரிந்திருக்கிற காரியங்களை உடனே சரி பண்ண வேண்டும், அதற்கு காலதாமதம் செய்யக்கூடாது என்று வேதம் சொல்லுகின்றது. அதாவது சாபம் என்று சொல்லும்போது பலவிதமாக தங்களுடைய விருப்பத்தின்படி தங்களுடைய எண்ணத்தின்படி நடக்காதவர்கள் மேலே சாபம் போடுகிறார்கள். ஆனால் எல்லா சாபமும் பலிக்காது, காரணத்தோடு இட்ட சாபம் பலிக்கும் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆனப்படினாலே காரணம் இருந்தால் உடனே சரி பண்ண வேண்டும். நமக்குள்ளே அழுத்தம் ஏற்படுகிறதா, குற்ற மனச்சாட்சி இருக்கிறதா, அவைகளை உடனே என்ன செய்ய வேண்டும்? அரைவீட்டை பூட்டி ஜெபம் பண்ண சொல்லி இருக்கிறது. பாவ அறிக்கை என்பது அது வெளியரங்கமாய் செய்கிற ஒன்று. வெறும் அறிக்கை மட்டுமல்ல, அதாவது இதே நீதிமொழிகளில் எழுதிட்டார், அதாவது பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் பாக்கியவான் என்று எழுதியிருக்கிறது. இந்த மிக அறிக்கை மட்டுமல்ல, அதை தன்னுடைய வீட்டை விட்டு அப்புறப்படுத்தினார், அவைகளை விட்டுவிட்டார், கொடுத்து விட்டார் என்று சொல்லியிருக்கிறது. அதே சாலமோன் சொல்லுகிறார் பாருங்க, நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வாக்கியத்தில் அவர் சொல்லும்போது, எல்லாவற்றிற்கும் பயப்பட வேண்டியதில்லை, நான் சத்தியவாதியில் நடக்கும்போது நீ உருப்பட மாட்டா, இப்படி ஆயிரும், அந்த சாபனமே பலிக்காது என்று அவர் இங்கே சொல்கிறார் பாருங்க. வாசிக்கலாம்.
அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலும் தகைவலான் குருவி பறந்து போவது போலும் காரணமில்லாமல் இட்ட சாபம் தங்காது.
ஆ ஆ தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய தலைக்கு மேலே எவ்வளோ பறவைகள் பறந்து போகுது, பறந்து பறந்து போயிடும், அது நம்முடைய தலையில் வந்து கூடு கட்டாது. தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆனால் காரணத்தோடு விட்ட சாபம் பலிக்கும். தேவனுக்கு மகிமை. காரணம் இல்லாமல், அதாவது எங்கிருந்து எந்த சாபம் வந்தாலும் பயப்பட வேண்டாம். ஆனால் அதற்கு காரணம் நம்மிலே இருக்குமானால் அவைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். வேதத்தை நாம் நன்கு படிக்கும்போது வேதத்தில் எது தவறு எது நல்ல தவறு அல்ல என்கிறது சுட்டி காட்டியிருக்கின்றது. அவைகளை படிக்கும்போது நம்மிலே அந்த உணர்வு வருகிறதா? இந்த பாவம் என்னிடத்தில் இருக்கிறது, இந்த மீறுதல் என்னிடத்தில் வருகின்றது, இந்த கீழ்ப்படியாமை என்னிடத்தில் இருக்கின்றது, இந்த தேவனை வஞ்சிக்கிற சுபாவம் எனக்கு இருக்கின்றது, தேவனை அசட்டை பண்ணுகிற சுபாவம் என்னிடத்தில் இருக்கிறது என்று உணர்த்தப்பட்டு விட்டதா? உடனே அறிக்கை செய்திடணும். தேவனுக்கு மகிமை. உடனே அதை ரிட்டர்ன் பண்ணிடணும். உடனே அப்படி மாறிவிட்டால் அவன் தவறு செய்த எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, அவனுக்கு அடுத்து வருகிற வார்த்தை நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய். பாவத்தை ஒத்துக்கொண்டாய் அல்லவா, அவைகளை நீ மறைக்காமல் வெளிப்படுத்தினாய் அல்லவா, அதை திரும்பி செலுத்தி விட்டாய் அல்லவா, ஆனபடியினாலே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று அந்த அம்மா அதே வாயினால் சாபம் சொன்ன அந்த வாயினாலேயே அவர்கள் ஆசீர்வாதம் கூறினார்கள் என்று உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற வார்த்தை இதுதான். தேவனுக்கு மகிமை. நம்மிலே நமக்குள்ளே பரிசுத்தாவினர் இருக்கிறார். பெற்றுக்கொண்டவர்களுக்கு நான் சொல்லுகின்றேன், பெற்றுக்கொள்ளாதவர்களுக்குள்ளே ஒரு மனச்சாட்சி என்று ஒன்று இருக்கிறது. ஆண்டவர் மனிதனை அப்படித்தான் படைத்திருக்கிறார். மற்ற ஜீவன்களை விட அவனுக்கு இருக்கிற விசேஷம் என்னென்றால் மனச்சாட்சியின் பிரமாணம் அவனுக்குள்ளே இருக்கிறது. அதாவது இவன் தவறு செய்துவிட்டு நமக்குள்ள இருக்கிற மனச்சாட்சி தானே என்று மடங்க முடியாது. அந்த மனச்சாட்சி அது நியாயத்தை தான் பேசும். அதனுடைய உணர்ந்து சொல்ல, நீ செய்த தப்பு, நீ செய்த தப்பு, நீ அந்த பெரியவரை எதிர்த்து பேசுனது தப்பு, அல்லது நீ என்னுடைய குடும்பத்தில் இப்படி நடந்தது தப்பு, மனைவி அடித்தது தப்பு, நீ இப்படி செய்தது தப்பு, இல்லை நீ புருஷனுக்கு கீழ்ப்படியாமல் ஏற்று பேசினது தப்பு என்று உள்ளத்தில் அது உணர்வு ஊட்டுகிறதா? உடனே சரி பண்ண வேண்டும். தேவனுக்கு மகிமை. சரி பண்ணிவிட்டால் அடுத்து நடக்கிறது ஆசீர்வாதம் என்று நாம் காணுகின்றோம். ஆனால் ஆசீர்வாதத்திற்காக நாம் ரொம்ப பிரயாசப்பட வேண்டாம், ரொம்ப அதற்காக தேவனிடத்தில் வேண்டுதல் செய்ய வேண்டாம். செய்வது இதுதான், இதைத்தான் செய்யணும். எதை செய்யணும்? நம்முடைய வாழ்க்கை வாழ்க்கையில் திருவசனத்துக்கு மாறாக ஏற்பட்ட மீறுதல்கள் எது உண்டோ அது அத்தனையும் சாபத்தை கொண்டு வருகிறதாக இருக்கிறது என்று தேவனுடைய வேதம் சொல்கிறது. இப்பொழுது மட்டுமல்ல, கடைசியில் ஒரு பெரிய சாபத்தை நித்திய தண்டனை, அக்கினி கடலை அவன் அடைய இருக்கிறான். ஆனபடியால் கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த அருமையான நாளிலே இந்த மீகாவை போல நம்முடைய வாழ்க்கையை வைத்துக் கொள்வோம். நான் கடந்த காலத்தில் களவு செய்கிறவர்கள், திருடு செய்கிறவர்கள், தூஷணம் பேசுகிறவர்கள், முறைகேடாக நடந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் இப்போ ஆண்டவர் உணர்த்துகிறார் அல்லவா, அதை ஒத்துக்கொள். ஒத்துக்கொண்டால், ஒத்துக்கொண்டு அவைகளை அறிக்கை செய்தால், அந்த சாபத்தை வீட்டில் வைத்திராமல் திருப்பி கொடுத்து விட்டால் அதனால் உனக்கு ஆசீர்வாதம் என்று இறைவசனம் சொல்லுகிறதற்காக ஆண்டவருக்கு நன்றி. பாவங்களை மறைக்கக்கூடாது, மறைத்தா வாழ்வடைய மாட்டான். பாருங்க, அதே நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வாக்கியத்தை நான் வாசிக்கும் போது, அதாவது தன்னில் உணர்வு, எல்லா மனிதனுக்கும் உணர்வு உண்டு, கடவுள் இல்லைன்னு சொல்லுகிறவனுக்கு உணர்வு உண்டு. அது மனசாட்சி என்ற ஒன்று இருக்கிறது அல்லவா, அது அவனை வாதிக்கும். அதனுடைய பாவம் இல்லை என்று சொல்லக்கூடாது. இருக்கிற பாவத்தை ஒத்துக்கொண்டு செய்துவிட்டால் அவனுக்கு ஆசீர்வாதம். வாசிப்போம்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
அறிக்கையும் செய்யணும், விட்டு விடணும். அதாவது அறிக்கை செய்து அறிக்கை செய்து அறிக்கை செய்து கொண்டிருந்தால் பிரயோஜனம் இல்லை, அதை விட்டுவிட வேணும். தேவனுக்கு மகிமை. இந்த மீகா அதை விட்டு விட்டார். அவர் அதை முதலாவது ஒத்துக்கொண்டார், வாயினாலே சொன்னார், நான் தான் இந்த பாவத்தை செய்தது, இந்த பணத்தை திருடியது நான் தானம்மா என்று சொன்னது மட்டுமல்ல, இந்த அருக்கு அந்த பணம் பணம் தான் வாங்கிக்கொள் என்று அந்த பணத்தையும் திருப்பி கொடுத்தான். அப்படினால பாவங்களை என்ன செய்யணும்? அறிக்கை மட்டுமல்ல, அறிக்கை செய்தவர்களை இறக்கம் பெற முடியாது, அறிக்கையும் செய்யணும், அதை விட்டு விடவும் பிரயாசப்பட வேண்டும். அதை திரும்ப செய்யக்கூடாது, அதை வீட்டில் வைத்திருக்க கூடாது, வாழ்க்கையில் அவைகளை பேணி வைக்கக்கூடாது, விட்டுவிட வேண்டும். அதாவது அவர்களை காணும்போது இப்படி சொன்னவர்கள் இப்படி சொன்னவர்கள் தான், இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் அல்லவா என்ற அந்த இது நம்மிடத்தில் வைத்து வைக்கக்கூடாது. அவைகளை விட்டுவிடணும், அவைகளை அகற்றி விட வேண்டும் என்று இறைவாக்கு சொல்லுகிறதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆனபடினால அந்த மிக அவனுடைய தாயார் பார்த்தார்கள், என்னுடைய மகன் பாவத்தை ஒத்துக்கிட்டானே, திரும்ப தந்து விட்டானே என்றதும் அவரிலிருந்து வாய் பேசுகிறது. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகின்றது, பாவங்களை மறைக்கக்கூடாது, அறிக்கை செய்யணும். அறிக்கை செய்கிறது மாத்திரமல்ல, அது விட்டுவிட வேண்டும், அகற்றி விட வேண்டும், திருப்பி நம்மிலே வைத்திருக்க கூடாது, மறுபடியும் அது நம்மிடத்தில் வரக்கூடாது என்று இறைவாக்கு சொல்கிறதற்காக தேவனுக்கு மகிமை. தேவனுக்கு மனிதனுடைய சொந்த யுக்தினாலே பலத்தினாலே முடியாது என்று அறிந்துதான் இயேசு கிறிஸ்து போய்விட்டு பரிசுத்த ஆவியை அனுப்பியிருக்கிறார். இந்த தவறுகளை செய்யாமல் ஆசீர்வாதத்தின் பாதையிலே நம்மை நடத்துவதற்காகத்தான் பரிசுத்த ஆவி நமக்குள்ளே வந்திருக்கிறார். தேவனுக்கு மகிமை. இவரை வைத்துக்கொண்டு நாம் மீறுதல் செய்வோம் என்றால் அந்த ஆசீர்வாதம் கிட்டாது என்று நான் பார்க்கிறேன். ஆதி மனிதனாகிய ஆதாமை கர்த்தர் படைத்து ஆதாமை ஏவாளையும் படைத்து ஆதாமுக்கு கட்டளையிட்டார். அதாவது இங்கே உனக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் வைத்திருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் குளிர்ச்சியான வேளையில் வந்து உன்னை நான் மகிழச் செய்வேன், உன்னோடு கூட உறவாடுவேன் என்று சொல்லி, அதாவது இந்த ஒரு மரத்தை கனியை மட்டும் பார்க்காத புசிக்காத என்ற ஒரு கட்டளை. அது ஏன் அங்கே வைக்க வேணும் என்ற அறிவாளிகள் பலர் அப்படி சொல்லுவார்கள். அதல்ல, அவர் அறிவுடையவர். அவர் மக மனிதனுக்கு அதாவது வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை தான் அவன் சுதந்திரிக்க வேண்டும். அதற்கு அப்பாற்பட்டு அந்த மீறுதல் அவன் செய்யக்கூடாது. தேவனுக்கு மகிமை. அது பின்னால கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோ அவருடைய இஷ்டம். செய்யாதே, இதை செய்யாதே, இதை பார்க்காதே, பழகாதே, அந்த இடத்துக்கு போகாதே, இப்படி நடக்காதே என்று ஆண்டவர் கட்டளை இட்டு விட்டால் அந்த கட்டளையை கை கொள்வதுதான் அவருடைய விருப்பம். அவைகளை செய்ய, அவைகளை மீற வைப்பதுதான் சாத்தானுடைய விருப்பம் என்று நாம் காணுகிறோம். அப்படி கட்டளையிட்டார். அந்த கட்டளை இங்கே மீறப்படுகிறதை நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை. இங்கே ஆண்டவராகி தேவன் இதை வாசிக்கும் போது எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இந்த ஆதாம் அதாவது தேவ கட்டளை மீறி அவன் தேவ மகிமை இழந்தான். அதுக்கு முன்னால் அவனுக்கு வஸ்திரம் தேவ மகிமை தான், நிர்வாணமாக தான் ரெண்டு பேரும் இருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு வெட்கமோ கூச்சமோ பாவத்தினுடைய சிந்தனைகளோ உணர்வுகளோ எதுவும் கிடையாது. ஏன்னா அந்த மகிமை அவர்களை மூடி இருந்தது. மீறுதல் செய்த அந்த அந்த நிமிஷமே அந்த மகிமை விலகி அவர்களுக்கு ஒரு பெரிய அவமானம் போல, ஒரு வெட்கக்கேடு போல அவர்கள் தங்களை மறைப்பதற்கு அதாவது என்ன என்ன செய்வது? கைகளை கொண்டு மறைத்தார்களா? என்ன ஒண்ண முடியாது. அப்புறம் அத்தியலை பறித்து கொண்டு அதை வஸ்திரமாக கிட்ட அது வெயிலடிச்சா காய்ச்சி சுருங்கிட்டு மேலே போயிடும், சுருங்கி போகும். முடியாதல்லவா? அதுக்கு ஒரு மனிதன் நல்லவனாக வாழ முடியாது. ஆனபடினால ஆண்டவர் எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தை அவன் பயன்படுத்த வேண்டும். அவர்களால் இவர்களால் அவர்கள் நிமித்தம் நான் அந்த தவறு பண்ணிட்டேன் என்று சொல்லக்கூடாது என்று இந்த வசனம் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது என்பதை ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினான்கு வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் பார்க்கும்போது இங்கே இந்த சம்பவத்தை நாம் பார்க்கின்றோம். வாசிக்கலாம்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார்.
ஆ ம்
அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளித்து கொண்டேன் என்றான்.
ஆ ம் இதுவரைக்கும் ஆண்டவர் எப்பொழுது வருவார், எப்பொழுது வருவார், வருவார்களா, ஜெப எப்பொழுது வரும், ஆலயத்துக்கு ஆராதனைக்கு எப்போ போகலாம் என்று தாவீது ராஜாவுக்கு மகிழ்ச்சி உண்டானது போல அப்படி இருந்த மனிதன் இப்போ ஆண்டவர் வரும் நேரை நெருங்கி விட்டபடினால் மரத்துக்குள்ளே ஒளித்து கிடக்கிறான். பயம் அவனை ஆட்கொண்டு விட்டது. அவன் தன்னை நிர்வாணி என்று உணரும் உணர்வு அவனுக்கு வந்து விட்டது. எப்போ? கர்த்தருடைய வார்த்தை மீறினதினால். தேவனுக்கு மகிமை. தேவனாய் கர்த்தருடைய சத்தம் அடுத்து உண்டாகிறது. என்னுடைய வார்த்தையை மீறினாயோ செய்யக்கூடாத காரியத்தை செய்து விட்டாயோ? வாசிக்கலாம்.
அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்?
ஆ
புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார்.
ஆ
அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரியானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான்.
என்றான். இதில் தான் இருக்கு பாருங்க, இதில் தான் இருக்கு. இப்ப கடவுளையே குற்றம் சாட்டுறார், கடவுளையே அவர் குற்றம் சாட்டுறார். அதாவது நீர் எனக்கு துணையாக இருக்கும்படி ஒரு பெண்ணை கொடுத்தீர் அல்லவா, அந்த பெண்ணு தான் அவள் நிமித்தம் நான் அதை செய்துவிட்டேன் என்று எங்கே அங்கே தூக்கி போட்டார். பாவங்களை மறைத்தாச்சுது, ஒத்துக்கொள்ளவில்லை. அவைகளை ஆண்டவரே தெரியாமல் செய்துட்டேன்னு சொல்லவில்லை. ஆனபடினால அதாவது இந்த கதி இந்த கதி இது ஏவே ஏதேனிலே உண்டான காரியம். தங்களுக்கு இருந்த சுகவாழ்வு அதோடு போச்சுது, தெய்வீக ஐக்கியம் போச்சுது. தங்களுக்கு அதாவது எப்பொழுதுமே பரிசுத்தமான எண்ணத்தில் இருந்த மனிதனுக்கு இப்பொழுது பாவ எண்ணமே அவர்களை தோன்றி மேற்கொள்கிறது. இந்த ஒரே காரியம் பாவத்தை மறைத்தது. தேவனுக்கு மகிமை. பாவத்தை மறைத்ததுனால இந்த கதி. அப்படினால எவ்வளவு அருமையாக சொல்கிறார் பாருங்க. நீர் என்னோடு கூட இருக்கும்படியாக தந்த அந்த ஸ்திரீ அவள் கொடுத்தால் அவள் நிமித்த அவள் தான் என்ன இந்த பாவம் செய்ய வைத்தாள் என்று இன்னும் எத்தனை பேர் அப்படி சாட்சி, எத்தனை பேர் அப்படி சொல்லுகிறார்கள். நன்றாகத்தான் இருந்தேன், அந்த பக்கத்து வீட்டுக்காரி அவன் இவன் அப்படி அவங்க இவங்க இல்லை கோயிலுக்கு கூட வர்றாங்கன்னு நினைச்சா அவங்க மூலம் நான் இப்படி கெட்டு போயிட்டேன் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? இல்லவே இல்லை. மீகாவை போல ஒத்துக்கொண்டு அறிக்கை செய்யணும். இல்லையா? அதுதான் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குரிய வழி. வழி என்பது உங்களுக்கு வேதத்திலிருந்து நாங்கள் காண்பிக்கின்றோம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வாசிப்போம்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரியை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார்.
ம்
ஸ்திரியானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள்.
ஆமா, நீர் சர்ப்பத்தை நீர் தானே படைத்தீர், அந்த சர்ப்பம் என்னை வஞ்சித்துட்டு நான் செய்யவில்லை, அந்த சர்ப்பம் என்னை ஏமாற்றிட்டு என்று அவர்களும் பாவத்தை மறைத்து விட்டார்கள். மூன்றாவது சர்ப்பம். வாசிக்கலாம்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடினால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய்.
ஆ ஆ ஆ ஆ
நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய்.
ம்
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
என்று சொன்னார் என்று எழுதியிருக்கிறது. தேவனுக்கு மகிமை. இப்ப என்ன, இந்த பாம்புக்கு என்ன கட்டளை? அவன் முதல்ல பறவை பறந்து கொண்டிருக்கிற பறவை நாகமாக இருந்ததாக கேத்தலிக்கு பைபிளை பார்க்கிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பாம்பானது ஆகாயத்தில் பறந்து கொண்டிருந்தது, பறவை நாகம் அப்படி இருந்ததை கர்த்தர் சபித்தார். நீ வந்து மனிதனுக்கு நானிட்ட கட்டளையை மீற வைத்தாய் அல்லவா, ஆனபடினால் உன்னை சபிக்கிறேன். ஆனால் சாபம் உண்டானது என்பதில் நீ பூமியிலே நகர்ந்து நகர்ந்து ஊந்து வந்து போவாய், நீ மண்ணை தின்பாய் என்று சொன்னார் என்று நாம் வாசிக்கிறோம். இவைகளெல்லாம் எதற்காக எழுதப்பட்டிருக்கிறது? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு யார் மூலம், எது மூலமாக, வேதத்தின் மூலமாக, நமக்குள் இருக்கிற ஆன்மீகத்தின் மூலமாக நம்மை குற்றவாளி என்று சுட்டி காட்டுகிறதா? அல்லது அது குற்ற நிலை இருந்தால் உனக்கு சாபம் வரும் என்று சாபத்துக்குரிய அந்த வார்த்தைகள் நம்மை அழுத்துகிறதா, பயப்படுத்துகிறதா? அதாவது நம்மில இப்படிப்பட்ட கிரிகள் இருக்கிறதா? என்ன செய்யணும்? உடனே நான் தான் அந்த ஆள், நான் அதை அறிக்கை செய்கிறேன் என்று வெளியரங்கமாக செய்கிறது மட்டுமல்ல, இந்தா இருக்கிறது அந்த பணம் என்று அறிக்கை செய்து விட்டு விடுகிறது. தேவனுக்கு மகிமை. இதான் ரட்சிப்பு. சொப்பனம் கண்டு அதை கண்டம் காட்சி கண்டேன், அப்படி செய்தான், கடன் மாறிச்சது, வியாதி மாறிச்சது, ஆனால் இன்ன நாள் இத்தனாம் தேதி ரட்சிக்கப்பட்டேன். ஏமாந்து விட வேண்டாம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அது ரட்சிப்பல்ல, அது ஒரு மனம் திரும்புதல் தான். மனம் திரும்புதல், பாவ மன்னிப்பு வேறு. ஆனப்படினால் நம்முடைய ஆசீர்வாதத்தை தடை செய்வது, அதாவது எரேமியா சொல்கிறார் அல்லவா, உங்கள் அக்கிரமங்கள் இவைகளை விலக்கி உங்களுக்கு நன்மையை வரவிட்டாது இருக்கிறது என்று அவர் சொல்கிறார். உங்களுக்கு நன்மை வைத்திருக்கிறது, நன்மையானவைகளைத்தான் தேவன் தர விரும்புகின்றார். ஆனால் உங்களுடைய பாவங்கள், உங்களுடைய அக்கிரமங்கள் அவர் உங்களுக்கு நன்மை செய்யாதபடி அதை விலக்குகிறது என்று சொல்லப்படுகிறது. அப்படியால் அன்பானவர்களே கேளுங்கள், இன்று நீங்கள் மனதில் வைக்கிற காரியம், அந்த தவறு செய்தது நான் தான், அது என்னுடைய தவறு, நான் என்ன தவறு செய்தேன் என்று என்ன பிரகாரம் செய்தேன் என்று நாம் சொல்லி ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகின்றது. அப்படி அல்லாத பட்சத்தில் அடுத்த வார்த்தை என்ன? அந்த அம்மாவோட வாயிலிருந்து ஆசீர்வாதமான வார்த்தை வந்தது. இப்ப தேவனுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வருகிறது பாருங்க. சந்தர்ப்பம் கொடுத்தார். அதாமே பாவத்தை ஒத்துக்கொள், பாவத்தை ஒத்துக்கொண்டால் உனக்கு ஆசீர்வாதம், மறுபடியும் உன்னை ஆசீர்வதிக்க நான் சித்தம் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னபோது அவர் மறைத்து விட்டார். மனைவி நிமித்த நீர் தந்த மனைவி, நீர் தானே தந்தீர், அப்படி நான் என்று கர்த்தரை குற்றம் சாட்டும். அப்படி எத்தனை பேர் இன்றைக்கு அந்த அம்மா சொல்லுகிறது, நீர் உண்டாகின சர்ப்பம் ரொம்ப தந்திரம் உள்ளது, அது என்னை வஞ்சித்து, நீர் தான் அந்த சர்ப்பத்தை உண்டாக்கினீர், அப்படின்னா அது என்ன இப்படி வஞ்சித்துட்டு கடைசியில் மூன்று நபர்களுக்கும் அன்றே சாபம். அப்படின்னா அப்படிப்பட்ட நிலைக்கு தேவனுடைய பிள்ளைகள் போய்விடக்கூடாது என்பதற்காக இந்த வாக்கு கூறப்படுகிறது. இவர்கள் ஒத்துக்கொள்ளாமல் போனபடினால் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் படிக்கும்போது அங்கே சொல்கிறார் பாருங்க, நான் சொன்னதை ஏன் மீறினாய், ஆனபடினால் இது உன்னுடைய வாழ்க்கையில் சம்பவிக்க போகிறது. வாசிக்கலாம்.
பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடினால் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும்.
ம் ம். ஒன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும்.
நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய்.
ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்தார், முள்ளும் குறுக்கையும் படைக்கவில்லை. அதை படைக்கவில்லை. அது இந்த சாபத்தினால் உண்டான ஒன்று என்று நாம் காணுகிறோம். இதை பாருங்க, நம்முடைய இந்தியா தேசத்தில் தான் அந்த முள்ளு ஜாஸ்தி, முள்ளு ஜாஸ்தி இங்கே தான் இருக்கு. உக்கிராதனை எங்கே உண்டோ அங்கே அது உண்டு. ஆனபடினால் வெளிநாடுகளை நாம் பல நாடுகளை பார்க்கிறோம், அப்படி முட்காடுகள் தெரியவில்லை. இங்கே தான் எங்கே பார்த்தால் இங்கே மழை தாட்சி, மழை இல்லாமல் பல வருடம் ஆகிவிட்டால் அது சீமையோட என்று ஒன்று இருக்கிறது. அது அப்பந்தான் உயிர் பெற்று வளர்கிறது. அது அந்த சாபம், சாபத்தினால் உண்டான ஒன்று. ஆனபடினால ஒன்று வைத்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும், அது முள்ளையும் குறுக்கையும் முளைக்கும், முளைப்பிக்கும்.
நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையினால் ஆகாரம் புசிப்பாய்.
ஆ ஆ அப்படி நான் செய்யவில்லையே, உன்னை இவ்வளவு அருமையாக வைத்திருந்தேன், இவைகளெல்லாம் அனுபவித்து ஆண்டு அனுபவித்துக் கொள்ளல்லவா சொல்லியிருந்தேன். நீ இவைகளை இழந்து விட்டாயே, என் மேல் அப்படி அல்ல, தோட்டத்தை விட்டு வெளியே உன்னை நான் துரத்தி விடப் போகின்றேன். ஆனபடியினால் நீ போய் இந்த சபிக்கப்பட்ட பூமியில அதாவது அன்றாடு வெட்டி வேலை செய்து முகத்தினுடைய வேர்வை பூமியில விழுகிற அளவுக்கு நீ பாடுபட போகிறாய் என்ற சாபம் உண்டாயிற்று. வாசங்க,
நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. முதல் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தார். அதாம் எங்கே இருக்கிறாய் என்று நீ என்னை வந்து சந்திக்கிறவன் அல்லவா? இது உனக்கு ஜெப வேளை அல்லவா? இது ஆராதிக்கிற நேரம் அல்லவா? ஐயா போன வாரம் ஏன் கோயிலுக்கு வரல? அங்கே வெளியே போன ஐயா, அங்கே அங்கே போனேன், அப்புறம் ஞாபகம் இல்லை, மறந்துட்டு அப்போ தான் ஐயா கோயிலுக்கு போகணும்னு நினச்சேன். இதெல்லாம் எப்போ வருது தெரியுமா? எப்போ வருது? மீறுதல், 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 மீறுதல் உண்டாக உண்டாக இதெல்லாம் வந்து ஒரு நாள் மொத்தத்தில் இந்த சாபத்துக்குள்ளே தள்ளிவிடும். அதை மறந்து விட வேண்டாம். சத்தத்தை கேட்கின்றவர்களே மறந்து விட வேண்டாம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால் இந்த தேசத்தில் காணப்படுகிற முட்காடுகள் எல்லாம், முள்ளுகள் எல்லாம் தேவன் அன்று ஆதாமுக்கு கொடுத்த சாபம் உன்னிமித்தமாக உன்னோடு போகிறதில்லை, பூமியும் உன்னிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார் என்று நாம் காணுகின்றோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று நமக்கு தியானிக்க கொடுக்கப்பட்ட வார்த்தை என்ன என்றால், நம்முடைய குற்றத்தை ஒத்துக்கொள்ள வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும். அறிக்கை செய்கிறது மட்டுமல்லது, விட்டுவிட வேண்டும். அதை நம்முடைய வீட்டுக்குள் இல்லாத சாபத்தை வெளியேற்றிவிட வேண்டும், திரும்ப கொடுத்து விட வேண்டும் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறதற்காக ஆண்டவரை நான் சோதரிக்கிறேன். யோசுவா ஜனங்களை நடத்தி கொண்டு போகும்போது வழியிலே எரிகோ மதில் இவ்வளவு கானானுக்கு போகாமல் போக விடாமல் குறுக்க நிற்கிறது. ஆண்டவர் அதற்கு ஆலோசனை கொடுத்தார். இன்னொரு பிரகாரம் செய்யுங்கள் என்று சொன்னார். அந்த கோட்டை இடிந்து விழும் என்று சொல்லியிருந்தார். அவர் சொன்னபடியே அவர்கள் செய்து அதை கண்டார்கள். அது இடிந்து விழுந்தது. ஒரு ஆலோசனை சொல்லியிருந்தார், அதை நான் உங்களுக்கு கையில் ஒப்பு கொடுப்பேன், ஆனால் அதில் அக்கினிக்கு தப்பி இருக்கிற எந்த பொருளாக இருந்தாலும், அவைகள் பொன்னோ பொருளோ இரும்போ எதுவாக இருந்தாலும் அது அது நீங்கள் எடுக்கக்கூடாது. எடுத்தால் அது சாபத்தை கொண்டு வரும், அது சாபத்தீடானது, அது கர்த்தருக்குரியது என்று சொல்லப்பட்டிருந்தது. தேவனுக்குரியவைகளை தேவனுக்கே விட்டுவிட வேண்டும், அவருக்கே கொடுக்க வேண்டும். தேவனுக்குரியவைகளை வஞ்சித்தால், தேவனுக்குரியவைகளை களவு செய்தால், திருடினால், ஒளித்து வைத்தால், அவைகளை மறைத்து வைத்தால் அது என்ன செய்யும்? சாபத்தை கொண்டு வரும். அப்படி அவ்வளவு பெரிய எரிகோவை பிடித்தார். பிடித்த பிறகு என்ன அடுத்து பயணம் செய்யணும். அடுத்த பயணம் அங்கே ஆய் என்று சொல்லப்படுகிறது பட்டணம் ஒன்று, சிறிய பட்டணம். ஒரு சொன்னாங்க, நாங்கள் சிலர் பார்த்துட்டு வர்றோம். பார்த்துட்டு வந்து சொன்னாங்க, அதாவது ஒரு ரெண்டாயிரம் அல்ல ஒரு மூவாயிரம் இவ்வளோ போனால் போதும், அதை ஈஸியாக பிடிக்கலாம். போனார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தாறு பேர் வெட்டி கொன்று போட்டார். இந்த தோல்வியை நிமித்தமாக இந்த யோசுவா முகங்குப்புற விழுந்து தேவனை நோக்கி கதறுகிறார். கர்த்தர் சொன்னார், எழுந்திரு, ஜனங்களுக்குள்ளே மீறுதல் உண்டாயிருக்கிறது என்று சொன்னார். ஜனங்களை வரவழை, ஜனங்களை கூப்பிடு, ஜனங்களை கூப்பிட்டு கோத்திர கோத்திரமாய், வம்ச வம்சமாய், குடும்பம் குடும்பமாக தனித்தனியாக கூப்பிட்டு யாரி அது ஜனங்களுக்கு இந்த மீறுதலை கண்டுபிடித்து சாபத்தீடானது அங்கே இருக்கிறதல்லவா, அதை மாற்றிவிட்டு அப்புறம் பயணம் செய்யுங்கள் என்று சொன்னார் என்ற சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். மேலே நாம் அறிக்கை என்றதை பார்த்தோம். அறிக்கை செய்வதை விட்டுவிட வேண்டும் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது தேவனிடத்தில் அறிக்கை செய்வது என்றால் என்ன, அது எப்படி, அது எப்படி வேதத்தில் சொல்லி இருக்கிறது, தேவன் யாரிடத்தில் அதை கொடுத்து வைத்திருக்கிறார் என்கிறதை உணர்ந்து அப்படி அறிக்கை செய்யணும். யோசுவா சொல்கிறார், கேட்போம்.
அப்பொழுது யோசுவா ஆகானை நோக்கி, மகனே, நீ இப்பொழுது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்து, அவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணி,
ஆ ஆ அவருக்கு முன்பாக அறிக்கை செய்து, அவருக்கு முன்பாக அறிக்கை செய்வது அடுத்த வசனம்.
நீ செய்ததை எனக்கு சொல்லு,
நீ செய்ததை எனக்கு சொல்லு, வேண்டாம்.
அதை எனக்கு ஒளிக்காதே என்றான்.
இதான் மறைக்கிறது. அதாவது உன்னை நடத்துகிற அதிகாரம் பெற்ற தேவ மனிதனிடத்தில் இப்படிப்பட்ட நிலைமை நிலை இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் மூலமாக ஜெபம் பண்ணி மன்னிப்பை பெறுவது தேவனுடைய நியமனம். தேவனுக்கு மகிமை. அங்கேதான் தேவன் கொடுத்து வைத்திருக்கிறார். சிலர் சொல்வார்கள் அது பழைய ஏற்பாடு, இது புதிய ஏற்பாடு, தசமபாகம் பழைய ஏற்பாடு, இது பாவரிக்கை என்பது பழைய ஏற்பாடு, பலி எப்படி, இப்படியெல்லாம் சொல்லுவார்கள். ரெண்டும் சேர்ந்தான் வேதம். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, வேதத்தையும் சாட்சியாகமத்தை கவனிக்காதவர்களுக்கு விடியற்காலத்து வெளிச்சம் இல்லை என்று சொல்லியிருக்கிறது. வேதத்தை பழைய ஏற்பாடை கவனிக்கணும், சாட்சியாகமத்தை புதிய ஏற்பாடை கவனிக்கணும். கவனித்து ரெண்டையும் சேர்த்து கை கொள்ளும் போதுதான் விடியற்கால இயேசுனுடைய வருகையில் இடம் உண்டு என்று சத்தியவேதம் சொல்கின்றது. ஆனபடியினால் எனக்கு ஒழிக்காதே, அதை எனக்கு மறைக்காதே, தேவனுக்கு முன்பாக அறிக்கை செய்வது என்பது இப்படித்தான் என்று சுட்டி காட்டினார்கள். கேட்கிறவர்களே மனதில் வைத்துக் கொண்டு இன்றே நம்முடைய வாழ்க்கையை ரெடி பண்ணிக் கொள்வோம். நம்முடைய ரட்சிப்பு எப்படி, நம்முடைய வாழ்க்கையில செய்த கர்மங்கள், பாவங்கள், சாபத்துக்குரியவர்களை அதாவது எப்படி அகற்றி இருக்கிறோம், எப்படி தேவன் நம்ம விட்டு அகற்றி இருக்கிறார், நம்மளோட கூட கர்த்தர் இருக்கிறாரா, அதாவது சத்துரு நம்ம அடிக்கடி மேற்கொள்கிறானா, கவனித்து பார்த்து கர்த்தர் நம்மோடு இருக்கணும், சாத்தான் நம்மை கண்டு ஓடணும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் பாவத்தை ஒத்துக்கொண்டு அவைகளை அறிக்கை செய்து, அறிக்கை செய்து பார்த்தோம் சுருக்கமாக, தேவனுக்கு முன்பாக அறிக்கை செய்தது, நீ செய்து எனக்கு சொல்லு, எனக்கு மறைக்காது. இதுதான் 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 அறிக்கை. இப்படி நீங்கள் செய்யுங்க, செய்து விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்குரிய காரியம் இருந்தால் மன்னிப்பு விடுதலை மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். கொடுக்க வேண்டி இருந்தால் கொடுத்து விடுங்கள். கொடுத்து இந்த கிருபையை பெறுங்கள். மகனே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக என்ற இந்த வாக்கு நம்மிலே பலிக்கட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆம், ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, கிருபைநாதா உமக்கு நன்றி, ஸ்தோத்திரம். நீர் இந்த வார்த்தையை சொன்ன சுவாமி, கர்த்தா அநேக காதுகள் கேட்டதுக்காக நன்றி. அநேகருடைய உள்ளங்களிலே அவர்கள் கிரியை செய்வதற்காக நன்றி. கர்த்தாவே, எப்படியும் மனிதன் சாபத்திலிருந்து, ஆதி மனிதனுடைய சாபத்திலிருந்து விடுதலை பெறணும் என்று கர்த்தர் விரும்பி இருக்கிறீர். அதை செய்து மக்களை சாபத்திலிருந்து விடுதலையாக்கி ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்களா, ஆசீர்வதிக்கப்பட்ட தேசத்திற்கு சுதந்திரவாளிகளாக என் மக்களை மாற்றும். கிருபையாயிரும், ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரைஸ்.